ஆ ரெடியா? அடிக்க போறேன், பாத்துக்குங்க நல்லா. ம். ஐயோ
என்னண்ணா இந்த அடி அடிச்சிட்டீங்க?
டே இது புறா.
ஐயோ, இந்த அநியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா? பாவி பசங்க என் பானை உடைச்சிட்டாங்களே.
இது இது யாரா உடைச்சது? நீ உடைச்சியா?
இல்லங்கண்ணா, நீங்க தானங்கண்ணா.
ஏய் உடைச்சது எதுத்தா பேசுற? ஏண்டா உங்களுக்கு விளையாடுற நடுவுல தான் கிடைச்சதா? பொட்டல போய் விடக்கூடாது சின்ன பசங்களா? பாருங்க இவங்க தான்.
இருந்த ஒரு மண் பானையும் போச்சே, அட பாவிங்களா.
நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, இவங்க எப்படி கடை சொல்ல மாட்டாங்க. குடுக்கறத கொடுத்தா தானா ஒத்துக்குருவாங்க. டேய்
மூஞ்ச பாரு, பொறுக்கி பசங்க.
சத்தம் போடாத. நீ தானே உடைச்ச? இங்க பார்த்து சொல்லு, நீ தானே உடைச்ச?
ஆமாண்ணே.
ஆ ஓடுங்கடா ஓடுங்கடா.
போலாம்.
ஏமா அது வந்து என்ன என்ன
ஏன் தம்பி அவனுங்களை விட்டுட்டீங்களே, இப்ப என் பானைக்கு என்ன வழி?
சின்ன பசங்க தெரியாம உடைச்சிட்டாங்க, போனா போது விட்டுருங்க. இந்தாங்க ஒரு பானைக்கு ரெண்டு பானை வாங்கிக்கோங்க.
ஆமா, அவனுங்க உடைச்ச பானைக்கு நீங்க ஏன் காசு கொடுக்குறீங்க?
அட காசு என்னங்க காசு, எனக்கு நீங்க தங்கச்சி அக்கா இருந்தா காசு கொடுக்க மாட்டேனா? அது மாதிரி நினைச்சு வச்சுக்கோங்க.
மகராசா நீங்க நல்லா இருக்கணும்.
ஆ
ஏலே, என் பானையை உடைச்ச உன் கையில பாம்பு புடுங்க.
அட ஏங்க திட்டுறீங்க, அதான் காசு கொடுத்தாச்சுல. போங்க.
நான் வர.
ஆ சரிங்க, இந்தாங்கண்ணே ஒரு வெத்தலா கொடுங்க.
ஏன் தம்பி அந்த அம்மா குடத்தை உடைச்சு புட்டீங்களே?
பாத்துட்டீங்களா? கொடுங்க. அது ஒண்ணு இல்லைண்ணே, ரோட்ல வந்துகிட்டு இருந்தேன், பசங்கெல்லாம் ரொம்ப பிரியப்பட்டு அண்ணே கிட்டி பிள்ளை கத்து கொடுங்கன்னாங்க. அதான் வாங்கி ஒரு அடி அடிச்சேன்.
அண்ணன் போட்ட போட்ல பானை காலி.
உட்கார.
ஏன்பா உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு புள்ளைக்கு தகப்பன் ஆயிருப்ப. உன் தகுதிக்கும் தராதரத்துக்கும் இவங்க கூட போய் விளையாடலாமா?
நான் எங்கனே போறேன், அவங்க தான் கூப்பிடுறாங்க, போலதான் திட்டுவாங்க.
ஆமா, உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சாந்து கொட்டுறார, ஏன் இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க?
ஆ எங்க அப்பாவை தான் கேட்கணும்.
ஒருவேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரோ என்னவோ.
அப்புறம் இங்க இருக்கிற பட்டிகர பொண்ணை கடை சொல்றீங்க. நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும், அது மாதிரி கிடைக்குமா? நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான்.
என்ன மாமா, அத நீ சொல்லிட்ட போதுமா? உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர்காரி சீந்துவாளா?
என்னமோ உன்னை கட்டிக்க இந்த ஊர் பொண்ணெல்லாம் தவம் இருக்கிற மாதிரி சொல்றிய.
அம்மனி யாரு? பக்கவாத்தியமா? ஏய் தவ இருந்தா மட்டும் நான் கிடைச்சிருவேனா? இந்த ஊர்லயே டாஸ் பூஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு? I am only man, you know, you don't know. உனக்கு இங்கிலீஷ் தெரியாதே. ஆமா உனக்கு தான் நிச்சயம் ஆயிருச்சே, கல்யாண பொண்ணு இங்க இங்க வந்த சைட் அடிக்கவா? இல்ல இல்ல, இது சாமான் வந்திருப்ப.
அண்ணே, ஒற்றை போட்டிருக்கா?
இருக்குமா? இந்தா.
இருங்க, காசு தரேன்.
ஆ இரு இரு, அங்க வாங்காதீங்கண்ணே, காசு நான் தர்றேன்.
என்ன மாமா, பொட்டு வாங்கி கொடுத்து செய்முறைய சரி கட்டிடலான்னு பாக்குறீங்களா?
சாச்சா கல்யாண பொண்ணாச்சான்னு வாங்கி கொடுத்தேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, செய்முறை எதுவுமே குறையாது.
அப்ப நான் வரேன் மாமா.
ஆமா காமாட்சி, உனக்கு பாத்துக்கிற மாப்பிளைக்கு முன்னால மூணு பல்லு இல்லைன்னு சொன்னாங்களே, உண்மைதானா?
குருவே, சிஷியனுக்கு ஒரு சந்தேகம். உங்களை மாதிரி சாமியார்கள்லாம் ஏன் புளித்தோல் மேல உட்கார்றாங்க?
புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடும்னு புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்கானுங்கடா.
இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராரு, அது எதுக்கு?
மான் மேல ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும், இல்லைன்னா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிரும்டா. நாய் தோல்ல உட்காரலாம், அது ரொம்ப நன்றி உள்ளது, அது நமக்கு ஆகாது. எப்பவுமே வைத்தியர் கட்டியும் கடவுள் கட்டியும் மந்திரவாதி கட்டியும் பொய்யே சொல்லக்கூடாது.
அடப்பாவி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூசாரி மத்தவங்கள பொய் சொல்ல வேணாங்கிறான்.
ஏய் நாயே நாயே, என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற, எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்டா. நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க.
இலக்காரமா போச்சா?
நான் செவனேன்னு உட்கார்ந்திருக்கேன்.
ஏன் பார்வதின்னு உட்கார்றது?
யோ, வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா? அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க. ஏய்யா, அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா?
யோ, நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா. நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன், அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும்.
அது ஜனங்களுக்கும் தெரியும்னே.
அப்படி சொல்ற குள்ள முனி, நீ முக்கால் உணர்ந்த முனி வேண்டா.
இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல.
சும்மாரா கம்பளி தலையா,
ஐயோ.
யோ, விஷயத்துக்கு வாங்கய்யா.
வரலாம் முடியாதே, நீ சொல்லுப்பா.
பொண்ணு கல்யாண பொண்ணுங்க, நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்தா, அதுல இருந்து முறைக்கிறா, சிரிக்கிறா, மொழி மொழின்னு முழிக்கிறா, ஒண்ணுமே புரியலீங்க.
ஏ அடா, ஏ காளி, ஏ நீலி, சொல்லு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
பால்ராஜ், உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலும் நினைச்சேன், பொண்ணை தேடி நாயா பேயால அலைய வேண்டி இருக்கு.
என்னப்பா?
பொண்ணோட ஊரு தான் எங்க இருக்குது? பொண்ணு என்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டானுங்களா?
அதோ தெரியுதுல்லப்பா தென்னை மரம்.
ஆமா, தென்னை மரத்துல பொண்ணு இருக்கா?
அந்த தென்னந்தோப்புக்குள்ளப்பா.
ஆ, முன்னெல்லாம் மாந்தோப்பு கிளியன்னு பாடுவானுங்க, இது தென்னை மரத்து கிளி போல் இருக்க. எவன் சொன்னா எனக்கு என்ன? ஏயா, மனுஷன் நிக்கிறது கண்ணு தெரியல, மாடு மாதிரி இடிக்கிறிய.
தெரியாம அடிச்சுட்டேன், மன்னிச்சுக்குங்க.
என்னது மன்னிக்கிறதா? இப்ப இடிப்ப மன்னிப்பு கேப்ப, அப்புறம் அடிப்ப மன்னிப்பு கேப்ப. ஏயா இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்கள எல்லாம் விட்டுட்டு என் மேல இடிக்கிறிய, வேண்டதில்ல.
சந்தனத்தோட தடவுன நகர வேண்டியதானே, அங்கே நின்னுகிட்டு இருந்தா?
சந்தனத்தை எடுத்து தடவுவே குடிப்பேன், அது ஏன் இஷ்டம், நீ கேட்கப்படாது.
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, இப்படி சில்லறத்தனமா பேசுறீங்களே.
யார பார்த்து சில்லறன்ற? என்ன பார்த்து சில்லறன்றாயா அவன்?
மன்னிப்பு கேட்டும் கோவப்படுறீங்களே, உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா?
அப்ப என்ன மாடுன்றாயா? யாரையா அவன்?
இந்த பையனா சிங்கப்பூர்காரர் பையன். அது அவங்க அம்மா, அவங்க அப்பா மாசம் மாசம் கை நிறைய சம்பாதிச்சு அனுப்புறாரு.
அதுதான் அந்த திமிரு.
தம்பி, உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா?
ஏன்?
நல்ல மார்க் வாங்கிய சீட்டு கிடைக்கல.
யாருக்கு?
எனக்கு தான்.
யோ போயா, இங்க இளைஞர்களுக்கே கிடைக்கல, இவருக்கு சீட்டு வேணுமா? கிண்டலா?
செல்வராஜ், என்னடா பெரிய மனுஷன் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் கவனி.
இந்த வந்துட்டமா.
என்னடா இது, இட்லியா பணியாரமா? வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு. என்னடா இது, உனக்கு மாத்திரம் நாலு, எனக்கு ரெண்டு. ஏய் சாம்பாரு, இவன் என்ன சிங்கப்பூர்காரன்னு சொன்னானுங்க, இவன் சமயக்காரனா? உங்க அப்பா சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா? சீக்கிரம் வாயா.
ஏன் அவசரப்படுறீங்க? எல்லாரும் ஊத்தி தான் வருவேன்.
என்ன அது, ஆரம்பத்துல இட்லி வச்சவன் உனக்கு நாலு வச்சான், எனக்கு ரெண்டு வச்சான். சாம்பாரை கேட்டா அலட்சியமா பேசுறான். ஆஹா சாப்பிடல, நான் புறப்படுறேன்.
சித்தப்பா அவசரப்படாதீங்க, ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம்.
ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாராயமா? அறிவட்டவனை மூளை இல்லாம பேசுறிய. சாம்பார போடியா சும்மா என்னமோ எண்ணி எண்ணி விடுற.
சும்மா சத்தம் போடாதீங்க.
என்ன சத்தம் போடாதீங்களா? இந்த உங்க அப்பா வீட்டு சொத்தா ஊத்தியா?
ஏன் சாம்பார் சாம்பார் அலையறீங்க? சாம்பாரா தொட்டு தின்னுங்க.
இந்த பாரு, சாம்பாரை தொட்டு சாப்பிடுவேன், முக்கி சாப்பிடுவேன், கரைச்சு குடிப்பேன். அது ஏன் இஷ்டம், நீ கேட்கப்படாது.
என்ன அங்க சந்தனத்தை குடிப்பேன்னு சொன்னீங்க, இங்க சாம்பாரை குடிக்கிறேங்கிறீங்க. குடிக்கிறதுக்கு அளவு இல்லையா? ஏப்பா வர குடிக்கிறா?
பாத்தியா என்ன குடியாரேங்கிறான், நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறியே.
சித்தப்பா நீங்க சும்மா இருங்க, அதை நீ சொல்லக்கூடாது. யார் தெரியுமா அவரு? யாரு
யாரா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். எல்லாத்துக்கும் நேரம் தான் ஊத்த முடியும். ஏன் சாம்பார் சாம்பார் அலையறீங்க? சாம்பார் எக்ஸ்ட்ரா வேணா வீட்டுல டம்ளர் கொண்டு வரணும்.
எது கல்யாணத்துக்கு வரவே டம்ளர்ல சாம்பார் கொண்டு வந்துக்கிற, நீ சும்மா இருக்கிறியே.
சித்தப்பா இதை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணித்தான் ஆகணும்.
என்ன பண்ண போற பண்ண?
இருங்க, இதை சாப்பிட்டு வந்துடுறேன்.
அட பரதேசி பயில.
ஏன் சாமி நம்ம குருசாமி கிட்ட எப்ப சாமி நீங்க சிசியனா சேர்ந்தியா?
அடே, இந்த ஆளு மரத்துக்கு மரம் உண்டியில வச்சு வசூல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தவன். நான் ஏற்கனவே ஜெயில இருந்தவன்.
அப்ப நீங்க ஜெயில இருந்தவங்களா?
ஏன்டா கத்துற? நாங்க மட்டுமா இருந்தோம்? முன்னூறு நானூறு கைதிங்க, ஜெயிலரு, சூப்பரண்டு, போலீஸ் எல்லாமே இருந்தோம்.
அது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியுமா?
இது வரைக்கும் தெரியாது. நீ ஏதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவ.
நான் யானே சொல்ல போறேன், என் ஆசையெல்லாம் நீங்க குருவாகணும், நான் சிசியனாகணும்.
நடக்கத்தாண்டா போகுது. ஒருத்த செத்தாத்தான் இன்னொருத்த வாழ முடியும். அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு, ஐயோ மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கட்டிட மாட்டேன்.
அப்புறம்
அப்புறம் நான் குரு, நீ சிசியன் தான். என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்.
உலகார கும்பலுக்கு பிறந்தவங்களா?
ஐயோ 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 ஐயோ
ஏண்டா நீ குரு, நீ சிஷ்யனா? சிஷ்யனாடா நீ?
சாமி சாமி அடிக்காதீங்க.
ஐயோ ஐயோ.
வாடா, வா வா வா. ஏண்டா குரு துரோகிகளா, என்ன தைரியம் இருந்தா நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுட்டு ஊருக்குள்ள போய் கபாலம் அடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல ஐடியா பண்ணிட்டு இருப்பீங்க. ஏண்டா அறப்படி உயரம் இருந்துட்டு நீ சிஷ்யன் ஆகணுமா? ஏண்டா கம்பளி தலையா? தேங்காயில அடிச்சு கிடிச்சு கொன்னுடாதீங்கடா, உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா.
ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது?
அப்படி சொல்றா. இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம், எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம்.
போங்கடா பொக்கிகளா. சரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க. அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க. இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அபார்ட்மெண்ட் பிளாட்டுன்னு வச்சிருக்கானுங்க. இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனுஷனுங்க. நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒண்ணுன்னு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதுக்கே என்ன தேங்காய அடிக்கிறீங்களே, அப்ப அவங்களை எல்லாம் என்ன தென்னை மரத்தை புடிக்கிட்டாடா அடிப்பீங்க?
சாமி ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாரு, இவரையும் வேலைக்கு சேர்த்துங்க.
இவனை மட்டும் வேலையிலிருந்து விலக்கவே முடியாதுப்பா. வேலைக்காரங்களையும் டிரைவர்களையும் வேலையிலிருந்து விலக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு பாசம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு என்ன டேய், தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுடாதீங்கடா.
முயற்சி பண்றேன்.
என்னது முயற்சி பண்ற? ஏடா அந்த கடப்பாருங்க.
ஏ ஓடியாந்துடா.
ஆளி நீலி சூலி சாமண்டி, ஆளி நீலி சூலி சாமண்டி. ஓ ஓ ஓ ஓ. ஓடிப்போ, திரும்பி பார்க்காம ஓடிப்போ. இவனை கூட்டிட்டு ஓடி போயிரு. இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது. அப்படி வந்தா இந்த விபூதி புடி, அது இருக்கிற இடத்த சுத்தி போட்டு ஏங்கிட்ட ஓடியா.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி.
நாங்க நல்லா தான் இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. டேய், வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும். இந்த வாயை வச்சிட்டு எல்லாம் வாழ்த்தாத போடா. டேய் பீஸ்
அப்பவே உங்க சிஷ்யங்கிட்ட கொடுத்துட்டேன் சாமி.
போ. ஏன்டா சொல்ல?
அப்புறம் சொல்லிக்கலாம்னு தான்.
அப்புறம்னா இப்ப அடுத்த வாரமா? அதுக்குள்ள நான் மறந்துடுவேன். அந்த காசுக்கு நீ வாங்கிட்டீங்களாம்னா. டேய், அந்த காலத்துல நாங்கெல்லாம் எங்க குருநாதர்கிட்ட எவ்வளவு யோக்கியமா நடந்துட்டு தெரியுமா?
உழுவாத, உன் யோக்கியதை எனக்கு தெரியாதா?
டேய், நீ என்ன நினைக்கிற, எப்படி நினைக்கிற, எதுக்காக நினைக்கிறேங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்டா. பேசாம உடுக்கி அடிச்சுட்டு ஒழுங்கா இருக்கணும்.
சரிங்க குரு. இந்த வருமா எங்க சாமி பொல்லாதவரு. அவர் நினைச்சாருன்னா உன்னை காட்டுக்கு கூட்டிட்டு போய் மரத்துல ஆணி அடிச்சு வச்சிருவாரு.
Don't worry, நான் பகலெல்லாம் வரமாட்டேன். ஒன்லி நைட் டைம்ல தான் வருவேன். என்னால இந்த பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் வராது. It's a promise.
இந்த பார், பகல்ல நீ எப்ப வேணாலும் வந்து போ. ஆனா இந்த ராத்திரில வர்ற வேலை மட்டும் வச்சுக்காத. பாவம், இப்பதான் புதுசா கல்யாணம் ஆன ஜோடிங்க, அதுங்க என்ன பண்ணும்? இது உனக்கு கொடுமையா தெரியலையா? இது நியாயமா?
இத பாரு மேன், இவரோட அப்பாவை காப்பாத்தணும்னா இவங்க இந்த தியாகத்தை செஞ்சுதான் ஆகணும்.
என்ன விட்டா நீ பாட்டுக்கு மேல மேல பேசிட்டு இருக்க? என்ன விபூதியா?
அது சொல்றத வச்சு பார்க்கும்போது சிங்கப்பூர்ல எங்க அப்பாவுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால நான் உடனடியா சிங்கப்பூர் போயாகணும்.
என்னப்பா அந்த பொண்ணு இப்படி இருக்கும்போது நீ எப்படி?
நான் மட்டும் இல்லைண்ணே, அவளையும் கூட்டிட்டு தான் போகணும். அதனால நீங்களும் என் கூட சிங்கப்பூர் வந்துருங்க.
என்னது, நான் சிங்கப்பூருக்கு வர்றதா?
அண்ணே, உங்க செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறேன். நீங்க எதையும் யோசிக்காதீங்க. இந்த காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் நீங்க என் கூட துணையாவே இருக்கணும்.
ஆமா, இந்த பொண்ணு இப்படி இருக்கிறதுனால நானும் சிங்கப்பூருக்கு வர்றது நல்லதுதான். நான் வர்றேன்.
சிசி எல்லாம் குரு வரமாட்டாரு.
நான் சிசி இல்லாம போவேன்.
சாமி வர கொடுத்துருச்சு. பூசாரிக்கு என்ன?
பரவாயில்லண்ணே, அவரையும் கூட்டிட்டு போலாம்.
செலவு ஜாஸ்தி ஆகும்பா.
இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
பத்து பேர் சாப்பாடு ஒருத்தனே தின்றுவான்ப்பா.
சும்மா வாங்க.
டேய் போடா, பாத்தியா மிரட்டுறத. நான் புறப்படுறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரிண்ணே, காலைல பாக்குறேன்.
தம்பி தம்பி, ஏப்பா நான் என்னைக்காச்சும் லேட் பண்ணிருக்கேன்னா சிங்கப்பூர் போறோமே சுத்தமா கூட்டிட்டு போலான்னு இந்த எருமையை குளத்துல போட்டு செங்கல்ல தேய்ச்சி கழுவுனேன், லேட் ஆயிருச்சு.
ஏண்ணே லேட்டு?
ஆமா மாமா, இவங்க ஏன் நம்ம கூட சிங்கப்பூருக்கு வராங்க?
இல்ல அது அது வந்து
செண்டு பவுடர் இதெல்லாம் வாங்க போறோம்.
பினாயில் வாங்கி மூஞ்சில் ஊத்த போறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, வெளிநாட்டுல பேய்ங்க நிறைய ஆகி போச்சு. மொத்த கான்ட்ராக்ட்ல எங்கிட்ட விட்டுருக்காங்க, நாங்க போய் புடிச்சிட்டு வர போறோம்.
சாமி அப்படியே எனக்கு ரெண்டு ஷூ வாங்கிட்டு வாங்க.
ஷூவா? அது கால் இருக்கிறவங்க போடுறது, வெறும் முட்டியை வச்சுட்டு எதுல போடுவேன்?
தம்பி
ஏன் அழுகுறாங்க?
பிரியா விடையா. டேய் ஏன்டா அழுகுறீங்க?
சிங்கப்பூர் போனா அழுதானங்களை அனுப்பணும்.
சிங்கப்பூர் என்ன மயானமாடா? அடி புள்ள பயமவன.
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
இனிமே சிங்கப்பூர் எங்க போனா செருப்படி படுவேன் நாயா. டேய் டேய் வயித்த கலக்குது, எங்க போறதுன்னு கேட்டு சொல்றான்.
ஏரோப்ளான்ல எது கொடுத்தாலும் சாப்பிட்டீங்களே, எனக்கு அப்பவே தெரியும். ஏமா இங்க அவசரத்துக்கு எங்க போறது?
Please wait a minute.
அண்ணா இங்கே போலாமா?
என்ன அவங்க பேசுறது உனக்கு புரிஞ்சுதா?
என்ன இப்படி கட்டுப்பிட்டீங்க? எங்க தாத்தா ரெங்கோல்ல இருந்து சிங்கப்பூர் வழியா வந்தவர்.
ஏன் கோத்தா சிங்கப்பூர்ல இருந்து ரங்கோன் வழியா தஞ்சாவூர் போயிருப்பாங்களே, என்ன சிங்கப்பூர்ல வந்து என்கிட்ட வெறுப்பேத்துறியா? போடா அடிக்க.
அட சும்மா இருங்க.
டேய் கவனிச்சியா?
தெரியலையே,
தெரியல, நம்ம ஊர் கருப்பணசாமிடா.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்கா தெரியாது, அது வாயாலே சொல்ல வைக்கிறேன் பார். எட்ரா உடுக்கிய
ஆ இந்தாங்க.
புடிச்சுக்க துண்ட. காளி சூலி கருமாரி நீலி கருப்பண்ண சாமிய யாருன்னு காமி. ம் ம் சொல்லு சொல்லு சொல்லு
ஐயோ
கொஞ்சம்
சொல்லு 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 சொல்லு
ஏன் விடாதீங்க, சொல்லு.
அண்ணே அண்ணே, என்னண்ணே இது?
சொல்லு. நம்ம ஊர் கருப்பண்ணசாமி சிங்கப்பூர்.
நாம எங்க இருக்கு தெரியுமா? நீங்க வேற இங்க அந்த மாதிரி அடிச்சா போலீஸ் பிடிச்சு போயிருவான். வாங்க,
நம்ம யாருன்னு இந்த ஊர்ல காட்ட வேண்டாமா? ஏய் சொல்லு, அடி சொல்லுடா.
ஆனா வந்து சொல்லுங்க.
ஐயோ என் திறமை காட்ட விடாம கூட்டி வந்துட்டீங்களே.
உங்களோட பெரிய தொல்லையா போச்சு.
அத இவங்கிட்ட சொல்லு.
இந்த பாருங்க, ஊரு விட்டு ஊர் வந்திருக்கேன், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
தெரியுமே.
நல்லா புரிய முடியும் சொல்லுங்க.
ஏ சொன்னது உனக்கு புரிஞ்சிடுச்சா? பேசாம வா, பல்லுல தார ஊத்தி விட்டுருவேன். பேசாம வாடா.
இந்த வாரம் தம்பி, என்ன நீ வரல?
ஏ என்ன ஏத்து பேசுற நீ?
அண்ணே
போலீஸ்ல சொல்லிடுவேன்.
என்னப்பா கூட கூட பேசுறான்?
சும்மா வளவளன்னு பேசிருக்காதீங்க. உங்களை வச்சு எப்படி மேய்க்க போறேன் தெரியல. வாங்க.
இவனை வச்சு மேயி. என்ன தம்பி புறப்படலாமா?
எங்க?
இந்த சிங்கப்பூர்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா?
எதுக்கு?
பண்ணி பார்க்கணும்னு சொல்லுது.
அண்ணா நம்ம ஊர்ல தான் இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க, சிங்கப்பூர் வந்துமா?
எந்த ஊரா இருந்தேனடா நீ பண்ணி பண்ணி தானடா. இங்க பாத்தியா சிங்கப்பூர்.
என்ன இது? அண்ணா அண்ணா எனக்கு கொஞ்சம் அடிச்சு விடுங்கண்ணே.
இருப்பா, தெரியாத ஊர்ல அம்போன்னு விட்டு போற.
ஆ
கை செலவு காசு கொடுத்துட்டு போப்பா.
ஆ இந்தாங்க, இவ்வளவுதான் இருக்கு. இது வெளிநாடு, கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க.
சரி
பாஸ்போர்ட்லாம் பத்திரம், நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி. ஏன் கொடுக்குறீங்க?
இந்தியா காசை வச்சுட்டு உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது, சிங்கப்பூர் காசை வச்சுட்டு என்னடா செய்ய போற?
ஆ நிறைய முறுக்கு வாங்கி திம்போம்.
முறுக்கு வாங்கி தின்னா போறாது, சீடையும் வாங்கி தர்றேன் வா. வாடா.
Hey. Hmm. No. Hey tiger. Tiger. Take it.
நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது, மட்டன் திங்குது.
Wait, I'll bring some more.
என்னென்ன நாய் குலைக்குது?
வேடிக்கை மாட்டியா? உன்னை பார்த்தாண்டா குலைக்குது.
உங்க தலையை பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல, அதுதான் நாய் குலைக்குது. ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயா கக்கம்மா,
ஐயோ அண்ணே, இது நம்மள கடிக்காம விடாது போல் இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
ம், எட்ரா விபூதிய. சீ, வாய மூடு.
ஆஹா குருவே, உங்க மகிமையே மகிமை. நாய் வாய கட்டிட்டீங்களே, வாங்க போலாம்.
Hey, hold on, hey.
ஆ அண்ணே அங்க பாருங்க, நாய்க்கு சொந்தக்காரன் நம்மளை துரத்திட்டு வரான்.
அவங்கிட்ட மாட்டினா நம்மள பின்னி எடுத்துருவான். ஓடியாந்துடுறா.
ஓடியாங்க. நான் இல்ல, நான் இல்ல, இவர் தான் வாய கட்டினாரு. எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, stop. Hey, tunggu, tunggu.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்துமா உதவாங்கன்னு.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா தமிழ் ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu wang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க.
அண்ணே அங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு. வாங்க காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
போடா, இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தாண்டா பெரிய மந்திரவாதி. மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு.
அது இல்லண்ணே, சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல.
சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா? போடா கம்பளி தலையா, நான் கிங் பூசாரிடா.
வாங்க அண்ணே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நான் வரல, நீ போ.
நீங்க வந்தா வாங்க, வராட்ட போங்க. நான் வளர வேண்டிய பையன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
டேய் இருடா, எங்கடா போற? வளர வேண்டிய பையன்னா அங்க பார், சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும். இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுடா.
நீங்க வராட்டி போங்க.
நில்றடே, நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா?
என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு, நீங்க எப்படியாவது போங்க, நான் காலில் விழுந்து கும்பிட போறேன்.
டேய், நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன்.
டேய் கொஞ்சம் இருடா. இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான். இவனை விடக்கூடாது.
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். வாடா. ம் ம் ஓ மோ.
பணிவா குனிஞ்சு வாங்க.
டேய், இனிமே எப்படா பணிவா குனிறது?
ஐயோ
அப்பா வாயிலே குத்துறியா?
ஐயோ ஐயோ ஐயோ
அப்பா ஐயா ஐயோ அப்பா
ஐயோ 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 ஐயோ, நான் இல்ல, இவர்தான்.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ ஐயோ இதோ வரேன் நானு.
நான் ஓடிடுறேன். ஐயோ ஐயோ
டேய் இருடா, டேய் இருடா, என்ன விட்டு போடாத டேய் இருடா. டேய், நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு. இப்படி அடி வாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த? என் மூஞ்சிய பாடுறா, பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற, இப்ப இருக்கிற மூஞ்சி வேற. இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவான்? நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும்? இங்கேயே சவுக்கடி வர வேண்டியதுதான்.
அண்ணா, என் மூஞ்சிய பாருங்க அண்ணா.
ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு, என்ன கடிச்சு வச்சிரு. சோ இதுல எதுடா வேணும்?
இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
அப்ப கிளாஸ் உடைச்சுதான் எடுக்கணும்.
ஏன்
இதுல காசு போடாம எடுக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு கேளு.
இது வேணாம்?
ஆ எடுத்துக்கடா.
ஐயா, ம் ஆ என்னது? ஆ
ஏய் என்ன சும்மா திருப்பி திருப்பி பாக்குற?
என்ன ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க?
ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா? இது பெரிய ஸ்டோரு, திருட்டு போயிருமா அடைச்சிருக்காங்க.
ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு ஆணி வேணாமா?
ஓட்ட போடுறியா? ஏட்டா கம்பெனி தலையா, நீ எல்லாம் எதுக்குடா சிங்கப்பூருக்கு வர்ற? இது பாரின் பாரு.
ஆ, இவ்வளவுதானா?
ஏன் நாய் கூத்து போறியா?
இல்லண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட? ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன். டேய் என்னடா பண்ண?
ஊருக்கு கொண்டு போண்ணே, பாதி விலைக்கு வித்துடலாம்ல.
எதுக்கு? ஊருக்கு. இது சிங்கப்பூர். ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது. ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு அதை கீழே போட்டணும். போடுறா.
ஆஹா, அப்படியா? இத முதவே சொல்ல வேண்டியதானே. அண்ணா அண்ணா அண்ணா, இந்த உருட்டி நல்லா இருக்கும், வாங்கி கொடுங்க, நான் குடிக்கிறேன்.
ஏன்டா இப்பதான்டா உனக்கு கூல்ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன்.
அது உள்ள போச்சே, அப்ப கத்துவேன்.
உள்ள போனா வெளியில போய் கக்கிட்டு வா. கத்து. டேய் இருடா வாங்கி தர்றேன். ஒரு டீ போடப்பா. உன்னையெல்லாம் கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும். ஆ உன்ன ஊருக்கு போறேங்கிறது.
இந்தாங்க சார். நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார்?
நீ சாப்பிடு.
ஆ, வந்தா ஒன்னும் குறைச்சல் இல்லை. ஆ ஓ,
ஐயோ டேய் என்னடா இது?
கிளாஸ்
யோ, ஏன் கிளாஸ் உடைச்ச?
இவர் தாங்க உடைக்க சொன்னாரு.
நான் எப்படி உடைக்க சொன்னேன்?
அண்ணே, நீங்க தானே சொன்னீங்க இது சிங்கப்பூர், ஒரு தடவை உபயோகப்படுத்தினா மறு தடவை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. தூக்கி எறிய சொன்னீங்க, எரிஞ்சிட்டேன்.
எதுக்கு சொன்னேன்? ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்கி வெளியே எறிஞ்சிருவியா? நான் டப்பாவை சொன்னேன், நீ ஏன்டா கிளாஸ் உடைச்ச?
அண்ணே, முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
யோ, வளவளன்னு பேசாத, அள்ளியா முதல்ல.
ஏய், நான் யார் தெரியுமா?
அவனை கேட்டுப்பா, நான் பெரிய மந்திரவாதி.
யோ, யாரா இருந்தா எனக்கு என்ன? போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா ஐநூறு டாலர் ஃபைன். ஐநூறு டாலர் எவ்வளவு தெரியுமா? நம்ம ஊர் பணத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா உன்னால?
போலீஸுக்கெல்லாம் நாங்க பயப்படல. ஆனா இந்த ஐநூறு டாலர் சொன்னீங்களே, அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது.
யோ, அள்ளியா இத சீக்கிரம்.
பொறிக்கிற ஐயா, கையால பொறுக்கிற மாதிரியா உடைச்சிருக்கா, நாக்கால நக்கித்தான் எடுக்கணும் போல் இருக்கு.
நீ அள்ளியா?
உனக்கு அப்படித்தான் வேணும் பொறுக்கு. நல்ல வேலை இல்லனே.
என்ன கிண்டலா? நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன தெருவில் இப்படி உட்கார்ந்து அள்ள வச்சுட்டல்ல. என்ன சாப்பிடுற?
இந்த நீளமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே,
அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது என்னன்னு சொன்னா தான்டா புரியும்.
அது உனக்கு தெரியாதா?
யார் கடையில?
ஹலோ அண்ணே, ஒரு பொம்பளை வராண்ணே.
Yes.
ஆளை பார்த்தா நல்ல பப்பாளி பழமாட்டம் பளபளன்னு இருக்கு. ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கேயும் எடுத்துக்கிட்டு இருக்குது. சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க?
Apa mau makan?
உங்க பாட்ட மாக்கானா.
இந்தாம்மா, எங்க பாட்டு நல்லவரு.
என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு?
Apa mau makan?
ஆ, சத்தியமா உங்க பாட்ட மாக்கான் தானா?
என்ன சும்மா இருங்கண்ணே.
இப்ப நீ ஒத்துக்கிறியா? சரி, என்ன சாப்பிடுற?
இதுல ஒண்ணு தொடுங்க. அப்ப மீன் தான்.
அப்ப மீனுன்னா இப்ப மீன் வேண்டாமா?
இப்போ மீன் தானே.
ஆ, மீன் மீன் இல்ல, இந்த தண்ணிக்குள்ள இப்படி இப்படி தான் போகுமே.
Oh, ikan.
நண்டா? நண்டு இல்ல, மீன்.
Ikan?
ஆ, அதான் போய் கொண்டா. ஐயோ, அவ ஏன் சிரிச்சா தெரியுமா? என் மேல ஒரு லவ். ஏன்னா இந்த மாதிரி தலைமுடி இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே.
ஏன் முடி மாதிரி இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே.
ஏன் இல்ல? வர்ற வழியில ஒரு செம்மறியாடு குறுக்க போச்சு, அதான் பார்த்தனே.
லேட் பண்றாளே.
ஏய், ஏண்டி இவ்வளவு லேட்டு? போடி, வச்சுட்டல, போடி போடி. பரவாயில்ல, என் மேல அப்படி ஒரு லவ். எவ்வளவு திட்டாலும் கோவிச்சுக்கவே மாட்டேங்கிறான்.
அப்படியா?
டேய், போயிடக்கல. அடே, உலகத்துல எல்லா விவகாரம் தீர்ந்து சமாதானம் ஆகிடுது. ஆனா இந்த மீனுக்கும் மனுஷனுக்கும் உண்டான பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்குது.
அப்படி என்னென்ன பிரச்சனை?
கடலுக்குள்ள நாம் உளுந்தா மீன் நம்மளை தின்றுது, அது கரையில வந்து உளுந்தா அதை புடிச்சு நாம தின்னுடுறோம்.
ஆ, இந்த தத்துவத்தை நான் எங்க போய் சொல்றது?
எப்படிடா சொல்லுவ? அதான் வாயை திறக்க முடியாத அளவுக்கு மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கிறியே. தின்றா.
பில் தனித்தனியாவா சேர்த்து போடவா?
என்னடா அந்த பொம்பளை தமிழ் பேசுது?
எனக்கு தமிழ் நல்லா பேச வரும்.
உனக்கு எப்படி தமிழ் தெரியும்?
உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா? அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன்.
அங்க எங்க?
உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை?
முட்டை தோசை போட்டுட்டு இருந்தேன்.
அப்படியா? அம்மா முட்டை தோசை, உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம், கோவிச்சுக்காதம்மா.
இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க. ஏன்னா உலகம் முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு.
இந்த உலகத்துல தமிழ் ஒன்ன தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது. அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான்.
எப்படி?
ஏ கொய்யா போடுறா போறா.
சொய்யாம மகன் செய்யாம.
அட போடா பர்றா சச்சா. இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல, ஊருக்கு போகணும்னு வெட்டி விட போறேன்.
அப்படியா? இத புடிங்க, இதையும் புடிங்க.
ஏன்
ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம்னு இருந்தேன்.
என்ன முடியவா?
அதுல மெட்ராஸ் போய் சினிமாவுல குதிச்சிட போறேன்.
ஏன்டா சினிமா என்ன குளமா குட்டையா நீ குதிக்கிறதுக்கு?
ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன், அதை வச்சு டைரக்ஷன் பண்ண போறேன்.
என்னது, நீ டைரக்ஷன் பண்ண போறியா?
ஏன் நான் பண்ணக்கூடாதா?
ஓ பண்ணலாமே, தினம் நாம சேவிங் பண்ணும்போது டைரக்ஷன் பண்ண கூடாதா என்ன? அது சரி, கதை யாரு, வசனா, கேமரா, ப்ரொடியூசர், எடிட்டர், பாடல், ஹீரோ, ஹீரோயின்
நானே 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 தான் நானே தான் நானே தான் நானே தான் நானே நானே தான் நானே தான். அது மட்டும் ஸ்ரீதேவியை போடலாம்னு இருக்கேன்.
யாரு? ஸ்ரீதேவியா?
என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒத்துக்குருவாங்களா?
இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சியா மாத்திருவோமா?
அப்படி என்ன?
ஆமா, வா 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 வா.
வாங்க.
அப்படியே கையை கட்டிட்டு உட்கார். ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா. ஜெய். <laughs> நல்ல முகம்டா. ஏய், இப்ப போ, ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க. இப்பதான்டா உன் மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே நீ கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம். போடா போ.
குருவே,
எதுக்குடா நீ பல்ல காட்டுற?
நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன்.
ஏய், எவ்வளவு திமிருடா உனக்கு. இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா? கொஞ்சம் விட்டா கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா? ஏய், இப்ப போய் பண்ணுங்க பாக்கலாம். ஏய், என்ன பாக்குற? ஏய், இங்க பாருடா.
பார்க்க மாட்டேன்.
பாரதேசி நாயே, செய்யறதையும் செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறத பாரு. ஏன் இப்ப இந்தியாவுக்கு என்ன வெட்டி விட்டு போயேன் பாக்கலாம். என்னடா பாக்குற? கண்ணு கண்ணெல்லாம் புடிங்கிருவேன்.
என்ன பார்த்து கூட்டி போங்கண்ணே.
ஏடா கூட பண்ணாம ஏறி வா.
என்ன இங்க நம்மளை தவிர எல்லாம் வெள்ளையா இருக்காங்களே, என்ன
ஏன்னா இது சிங்கப்பூர். பேசாம வா.
அண்ணா என்னண்ணே இப்படி ஆக்கிவிட்டீங்க?
இனிமே கதை வசனம் டைரக்ஷன் பேசுவியா? டேய், உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும், புரிஞ்சுதா மண்டையா?
புரிஞ்சதுண்ணே, இனிமே செய்ய மாட்டேன். குருநாதர் வாழ்க, குருநாதர் வாழ்க, குருநாதர் வாழ்க.
டேய் பேசாம வாடா.
அண்ணா ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுங்கண்ணே, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க, பேசாம வா.
அண்ணா பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ணே.
பொம்பளைங்க தானே, பார்த்தா பார்த்துட்டு போகட்டும், எனக்கு என்ன?
உங்களுக்கு என்ன அமனம் வர்றது நாள்ல கடைசி எச்சரிக்கை என்ன மாத்த போறீங்களா இல்லையா?
மாடையா, ஏற்கனவே கை நீளமா இருக்கு, ஏடா கூடமா பேசினேன் உன்னை இங்கேயே பிச்சை எடுக்க விட்டு நான் இந்தியாவுக்கு போயிடுவேன், ஜாக்கிரதை.
ஓஹோ, இந்தியாவுக்கு போயிருவீங்களா? ஜெயிலுக்கு தான் போவீங்க. ஏன்னா உங்க பாஸ்போர்ட் என் கையில. சவுக்கடி பட்டு சாவிங்க. என்ன சொல்றீங்க?
ஓ, அப்படி ஒரு சைத்திட்டம் போட்டு வச்சிருக்கியா நீ?
ஆமா,
அதில் நான் மாட்டிக்குவேனாப்பா? உன்னை நான் மனுஷனே ஆக்கிடுறேன்.
ஆ சீக்கிரம்
ஏ குரங்கு போய் மனுஷனா வா. இனிமே ஒழுங்கா இருப்பியா?
குருவே, ஒழுங்கா இருப்பேன்.
வா.
வாங்க.
தம்பி தம்பி தம்பி, என்ன ஒவ்வொரு தடவை நீ எங்களை அம்போன்னு விட்டுட்டு போற? ஏதாவது டாலர் கொடுத்துட்டு போ.
சும்மா இருங்கண்ணே. நேத்து நூறு டாலர் கொடுத்தேன், பூராத்துக்கு முறுக்கா வாங்கி இருக்கீங்க.
யார் வாங்கி தின்னது? பாரு, இவன் தான் தின்னா, இவனை கேளு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு காசு வேணும்.
ஏய், கையில காசு தர முடியாது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வந்து தர்றேன். சும்மா லொல்லு பண்ணாம தின்னு விட்டு தூங்குங்க.
தின்னு போட்டு தூங்குறதுக்கா சிங்கப்பூர் வந்தோம்? எங்களுக்கு போர் அடிக்குது.
உடுக்க எடுத்து அடிங்க.
எங்க அடிக்கிறது? இருக்கிற உடுக்கையிலே தோல் கிழிஞ்சு போச்சு. உடுக்கை அடி உரிமை அடின்னு.
அண்ணா போனா போட்டும்ட. இந்த சிங்கப்பூர்ல நான் கேட்டா கொடுக்க ஆள் இல்லாம இருக்கு.
பின்ன ஏன் கேட்காம இருக்கிற?
அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வர வேணாமா? இதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன வழி? நம்ம ஊர் மாதிரி லாரியில இருந்து மூட்டை கட்டி இறக்கி சம்பாதிக்கலாம்னு நினைச்சிடாத.
நம்ம ஏன் மூட்டை தூக்கணும்? கையில தொழில் இருக்கும் போது.
அப்படியா?
கையை நீட்டுங்க.
ஏன் ரேக பார்க்க போறியா?
இல்ல, அருமையான கை.
என் கைய பத்தி எனக்கு தெரியாதா?
நீங்க அப்படியே வாங்க.
டேய், பாக்குறவங்களுக்கு நான் கூட மாதிரி தெரியும்டா.
அதுக்கு லாபம் தான், வாங்க.
அதுவும் லாபம் தான்.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? Thank you sir.
Okay, tell your friends to behave properly in Singapore. We can't tolerate nonsense.
என்ன சொல்றாங்க?
இனிமே இது மாதிரி தப்பு பண்ணீங்கன்னா உங்க ரெண்டு பேரும் இங்கே தூக்குல போட்டுருவாங்களாம். வாங்க, வரேன் சார்.
வர்றேங்க. வர்றேம்மா.
சோமசா வடகரி கிடக்குறா.
ஏனே இந்த ஊர்ல வந்து பிச்சை எடுத்து அசிங்கப்படுத்திட்டீங்களே, அவன் மட்டும் பெரிய மனுஷன் பண்ணி விடலைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
எல்லாம் ஒன்னால வர்றது. நான் காசு கேட்டப்ப கொடுத்தது எப்படி வந்திருக்குமா? அது கூட நான் ஒண்ணும் செய்யல. இவன் கையை நீட்ட சொன்னா நீட்டுனே இழுத்துட்டு போயிட்டான்.
உங்களை யார் பின்பாட்டு பாட சொன்னது?
சும்மா கம்பெனி தலையா.
ஏய், காசு தரலைன்னா அதுக்காக இப்படித்தான் பண்றதா? இந்த பாருங்க, நானே வந்த வேலை முடியலைன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன். நீங்க எனக்கு உதவி பண்ணலைனாலும் ஓத்திரம் பண்ணாம இருங்க.
ஜெயில ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க, பிரமாதமா இருந்துச்சு.
போ, போய் குடிச்சிட்டு வா, போ.